அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு ஏன் எதற்கு என தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக அடுத்த 25 நாட்களில் எதிர்பாராத மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு ராகுவோடு சனி இணைந்திருக்கிறார். ராகு சனியை போலவே செயல்படுவாருங்க. எனவே ஏழரை சனியினுடைய இன்னல்களை குறைத்து எண்ணங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தும் தைரியத்தை தருவார். தொழிலில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொண்டு வெற்றி பெற இருக்கீங்க. குடும்பஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால பிரச்சனைகள் அளவோடு இருக்குங்க. உறவினர்கள் அடிக்கடி வீட்டிற்கு வருகை புரிவாங்க. குடும்பத்தில் சற்று மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இருக்கு. ஆறில் புதன் மற்றும் சூரியன் இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்குங்க. ஏதோ ஒரு வகையில் வருமானம் பெற்றுவிடும் அமைப்பு உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு 12க்குரிய குரு ஆறில் மறைவது எதிர்பாராத சில நன்மைகளை தருங்க. பொருளாதார ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல குடும்ப உறவுகளை விட்டு கொடுத்து பேண வேண்டுங்க. அவசரப்பட்டு பேசி நிலைமையை கெடுக்க கூடாது. பல நேரங்களில் உங்களுக்கு நீங்களே எதிரியாகி விடுவீங்க. நீங்களே உங்களுடைய தவறுகளை எண்ணி பார்க்கும் சூழ்நிலை ஏற்பட இருக்கு. மௌனம் சால சிறந்தது. அஷ்டமத்தில் கேது, செவ்வாய், சகோதர உறவுகள் சற்று ஏமாற்றத்தை தருங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையோடு இருங்க. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் வழிபாடு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. புண்ணிய பலன்கள் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.